ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 145:14. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சாம்க்கு வாலிப வயதில் வரும்போது நிறைய விதமான கெட்ட நண்பர்கள் அவனுக்கு இருந்தாங்க. ஆனால் அவனுடைய அம்மா அப்பா எவ்வளவு கண்டித்தாலும் அவனுடைய வாழ்க்கையில் ரொம்ப நாம் சந்தோஷமாக இருக்கோன்னு நினச்சான். எவ்வளோ சொன்னாலும் அவனுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு அவங்க அம்மா தினம்தோறும் அவனுக்காக ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு நாளும் அவன் நல்ல விதமாக மாறணும், கர்த்தருக்குள்ளே இருக்கணும், அப்படின்னா தான் அவன் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும், இம்மைக்கான வாசலும் நல்ல விதமாக அவனுக்கு திறக்கும்னு ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சாம் சொன்னால், அம்மா, எல்லாருமே வேலைக்கு போய் நல்ல ஒரு அந்தஸ்தோட இந்த சமுதாயத்தில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் எனக்கு வேலையும் கிடைக்கல, நல்ல ஒரு எதிர்காலமும் இல்லையம்மா. அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு போலம்மா. நான் செஞ்ச பாவத்து நிமித்தம் இப்போது நான் ரொம்ப துக்கப்படுறேன். இதிலிருந்து யாருமா என்னைய மீட்டெடுப்பா அப்படின்னு கேட்டான். அழுதான். அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, பாருடா, இதுக்காகத்தான் இவ்வளவு காலமாக நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய ஜெபம் வீணாக போகலை பார்த்தியா? இப்போ என்கிட்ட வந்து அழுததை விட இயேசு கிறிஸ்துக்கிட்ட போய் நல்ல விதமாக அழுது ஒப்புரவாகு, உன்னுடைய வாழ்க்கையை கடவுள் கையில் ஒப்புக்கொடு, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய். இனிமே நீ உன்னுடைய பழைய பாவங்களுக்கு திரும்பக்கூடாது. வீழ்ந்தோம் அப்படின்னு முடிறதில்லடா வாழ்க்கை, திரும்பி நம்ம மீண்டு எழுவோம் அப்படிங்கிற தொடர்ந்து போகிறது தான் வாழ்க்கை. அதனால் நீ விழுந்துட்டியேன்னு ஒன்றும் பயப்படாத, கர்த்தர் உன்னை தாங்குவார். நீ ரொம்ப மனம் கசந்து கர்த்தர்கிட்ட போய் நீ சமூகத்தில் எல்லாத்தையும் சொல்லு. கண்டிப்பாக அவர் உன்னை இந்த பாவத்திலேருந்து தூக்கிவிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பார்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஆலயத்தில் கர்த்தரை தேடி போனான் சாம். ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது கண்ணீர் தார தாரையாக வழிஞ்சதை அங்கே இருக்கிற பெரியவர்களும் ஆலயத்தில் இருக்கிற ஆயர்மார்களும் பார்த்தாங்க. ஆனாலும் சாம் நல்ல மனுஷனாக திருந்துறா போல, அதான் நம்ம இயேசு கிறிஸ்துக்கிட்ட இப்படி பேசுகிறான்னு யாரும் அவனை எந்த வார்த்தைகளும் சொல்லாமல் அப்படியே வெளியே போனாங்க. சாம் ரொம்ப நேரமாக அழுது ஜெபம் பண்ணான். அதுக்கப்புறமா கொஞ்ச நாட்களுக்குள்ளாக அவனுடைய பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து அவனுக்கான நல்ல ஒரு வழிவாசல்கள் திறக்க ஆரம்பிச்சிச்சு. நல்ல ஒரு உயர்வான ஒரு வேலை கிடச்சிச்சு. அதை தொடர்ந்து அவனுக்கு நல்ல ஒரு திருமணமும் ஆகுச்சு.
அதுக்கப்புறமா அவனுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் இயேசுவை ரொம்பவே பற்றி பிடிச்சான். இன்னமும் நாம் கர்த்தருக்குள்ளே இருக்கணும், திடகாத்திரமாக தொடர்ந்து நல்ல விதமாக இந்த வாழ்க்கையை கொண்டுட்டு போகணுன்னு தினம்தோறும் ஜெபம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கைக்கான நல்ல தேடலை பிடிச்சிக்கிட்டான் சாம். அதுக்கப்புறமா அவனை அந்த எந்த விதமான பாவமும் அவனை தொடர்ந்து வரவே இல்லை. அதிலிருந்து முழுவதுமாக கர்த்தர் மீட்டெடுத்துக்கிட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய வாலிப பசங்க நிறைய காரியங்களில் சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பாவம்னு தெரியாமலேயே இது நல்லா இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணலான்னு சொல்லி நல்லா சந்தோஷமாக அவங்களுடைய வாலிப பிரயாணத்தை வீணாக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வாழ்க்கை இப்படி இருக்குதே, இதுக்கு ஒரு முடிவு இல்லையா, நம்மளும் நல்ல மாதிரி ஆக மாட்டோமான்னு வேதனைப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலைமை வந்துடுது. இதை தொடர்ந்து நிறைய பேர் இறந்து போயிருந்தாங்க தற்கொலையில். ஏன்னா இந்த வாழ்க்கை நம்மளை கண்டிப்பாக இதோட முடிஞ்சிரும்னு நினச்சி நிறைய வாலிப பசங்க தற்கொலைக்கு முயற்சிக்கிட்டும் தற்கொலையில் மாட்டிக்கிட்டும் இறந்து போயிடுறாங்க. இது எல்லாத்துக்குமே நாம் கண்டிப்பாக ஜெபம் பண்ணி எல்லா வாலிப பிள்ளைகளையும் கர்த்தர் தாங்கும்படி ஜெபிக்கணும். அவங்க மனம் கசந்து அழுறத கர்த்தர் பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்கள அந்த பாவத்திலேருந்து தூக்கி விட முடியும். இதற்காக நம்ம பாரம் எடுத்து ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.